இந்தியா கூட்டணியிலிருந்து பாஜக கூட்டணிக்கு தாவுகிறாரா பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார்? நாளை பதவி விலகி பாஜக ஆதரவுடன் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்பார் என்று தகவல். டெல்லியில் ஆம் ஆத்மி ஆட்சியை கவிழ்க்க பாஜக சதி செய்ததாக முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. 7 எம்எல்ஏக்கள் கட்சி மாற தலா 25 கோடி ரூபாய் கொடுக்க முன்வந்ததாக கூறப்படுவதை மறுத்துள்ள பாஜக. தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் வைக்கப்பட்டுள்ள பவதாரணியின் உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி. பாட்டி மற்றும் தாயாரின் நினைவிடம் அருகே உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. பெருங்குடியில் குடிநீர் குழாய் உடைந்து வெளியேறிய நீர். வாகனங்கள் அடித்து செல்லப்பட்டதுடன் மின்மாற்றியும் சாய்ந்த நிலையில் சீரமைப்பு பணிகள் தீவிரம். கோவை பொள்ளாச்சி தொகுதி நிர்வாகிகளுடன் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை. தொகுதி நிலவரம் தொடர்பாக கருத்துக்களை கேட்டறிகின்றனர். தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்க்க வெளிநாடுகளுக்கு இன்று இரவு புறப்படுகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஸ்வீடன், ஸ்பெயின் நாடுகளுக்கு 10 நாட்கள் பயணம். திருப்பூரில் செய்தியாளரை தாக்கிய வழக்கில் கைதான இருவர் தப்பி ஓட முயற்சி. கீழே விழுந்ததில் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக போலீசார் விளக்கம். உதகையின் பல்வேறு பகுதிகளிலும் கடுமையான உறைபனி. சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்கள் மீதும் படர்ந்துள்ள பனி. பொள்ளாச்சி திருப்பூர் சாலையில் பொதுமக்கள் மறியல் போராட்டம். சாலை பணிக்கு வைக்கப்பட்டிருந்த ஜெல்லி குவியலில் மோதி ஆட்டோ ஓட்டுநர் உயிரிழந்த நிலையில் போராட்டம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே வேகமாக சென்ற போது கவிழ்ந்த லாரி. சாலையில் சிதறிய தேங்காய்கள். சென்னை திருவொற்றியூரில் முன்விரோதம் காரணமாக குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு. சிசிடிவி ஆதாரங்களுடன் பக்கத்து வீட்டுக்காரர் மீது போலீசில் புகார் அளித்த குடும்பம். மதுரை திருமங்கலம் அருகே நடைபெற்ற முனியாண்டி கோவில் திருவிழா. பக்தர்களுக்கு அண்டா அண்டாவாக பரிமாறப்பட்ட அசைவ பிரியாணி. கோவை கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு நாளை சிறப்பு ரயில்கள் இயக்கம். 4 நாட்கள் தொடர் விடுமுறை முடிந்து சென்னை திரும்பும் மக்களின் வசதிக்காக தெற்கு ரயில்வே ஏற்பாடு.
அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு இந்தியா மதிப்பில் 693 கோடி ரூபாய் அபராதம் விதித்த நீதிமன்றம். பெண் பத்திரிகையாளர் தொடர்ந்த அவதூறு வழக்கில் உத்தரவு. மராத்தா இடஒதுக்கீட்டுக்கு ஒப்புதல் அளிக்க உள்ள முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே. போராட்டம் வெற்றியடைந்ததை கொண்டாடும் போராட்டக்காரர்கள். பாடகரும் இசையமைப்பாளருமான பவதாரணியின் உடல் தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் உள்ள அவருடைய பாட்டி மற்றும் தாயாரின் நினைவிடம் அருகே சற்று நேரத்தில் அடக்கம் செய்யப்பட உள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் பழனிக்குமார். பழனிக்குமார், விவரம் என்ன?
அதாவது தேவப்பிரியன், உடல்நலக்குறைவால் உயிரிழந்த பின்னணி பாடகியும் இசையமைப்பாளருமான பவதாரணியின் உடலானது நேற்று மாலை சென்னை தியாகராய நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்தில் இருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக இளையராஜாவின் சொந்த ஊரான தேனி மாவட்டத்திற்கு இன்று காலை எடுத்து வரப்பட்டது. கூடலூர் அருகே லோயர் கேம்பில் உள்ள இளையராஜாவின் பண்ணை வீட்டில் அவரது பவதாரணியின் உடலானது தற்பொழுது வைக்கப்பட்டு பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள், உறவினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களின் இறுதி அஞ்சலிக்காக பவதாரணியின் உடல் வைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இளையராஜா இன்னும் சற்று நேரத்தில் இந்த பண்ணை வீட்டிற்கு வந்தடைய உள்ளார். அதன் பின்னர் பவதாரணியின் உடலானது இந்த பண்ணை இல்லத்தில் அமைந்துள்ள அவரது பாட்டியும் இளையராஜாவின் தாயாருமான சின்னத்தாயி மற்றும் பவதாரணியின் தாயாரும் இளையராஜாவின் மனைவியுமான ஜீவா ஆகியோர்களது நினைவிடங்களுக்கு அருகே பவதாரணியின் உடலானது நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு அந்த நல்லடத்துக்கான ஏற்பாடுகளை இளையராஜாவின் குடும்பத்தினர் செய்துள்ளனர். அதற்கான பணிகளும் நேற்று இரவு முதல் தொடர்ந்து நடைபெற்று வந்துள்ளது. தற்பொழுது இந்த பவதாரணியின் உடலுக்கு ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் நீண்ட வரிசையில் நின்று தங்களது இறுதி அஞ்சலியை கண்ணீர் விட்டு செலுத்தி வருகின்றனர். மேலும் இளையராஜாவின் குடும்பத்தினர்களான கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு, பிரேம்ஜி உள்ளிட்டோரும் தங்களது இறுதி அஞ்சலியை பவதாரணியின் உடலுக்கு செலுத்தியுள்ளனர். மேலும் நடிகர்களான கிருஷ்ணா உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் அரசியல் பிரபலங்களான தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுகவில் உள்ள முருக்கோடை ராமர், கம்பம் சக்கையன் மற்றும் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தங்கத்தமிழ் செல்வன் உள்ளிட்டவர்களும் தற்பொழுது நேரில் வந்து தங்களது இறுதி அஞ்சலியை பாடகி பவதாரணியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மதுரையில் விமான நிலையத்தில் இருந்து தேனி மாவட்டம் லோயர் கேம்பிற்கு சாலை மார்க்கமாக இளையராஜா தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்தடைந்ததும் இளையராஜாவின் மகள் பவதாரணியின் உடலுக்கு அவரது குடும்ப வழக்கப்படி சடங்குகள் சம்பிரதாயங்கள் செய்யப்பட்டு அதன் பின்னர் தாயார் மற்றும் பாட்டி ஆகியோர்களது நினைவிடங்களுக்கு அருகாமையிலேயே நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. முன்னதாக பவதாரணியின் உடல் வைக்கப்பட்டுள்ளது அந்த பண்ணை வீட்டு வளாகத்தில் சிவாச்சாரியார்கள் முற்றோதல் நடத்தி வருகின்றனர். தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட வேத மந்திரங்கள் முழங்க பவதாரணியின் பூத உடலுக்கு அருகில் அமர்ந்து இந்த முற்றோதல் நடத்தி வருகின்றனர். தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி பழனிக்குமார்.
கோவை சேலம் மக்களவை தொகுதி நிர்வாகிகளுடன் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினர் ஆலோசனை மேற்கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் தேர்தல் பணிகளை ஒருங்கிணைப்பதற்காக திமுக சார்பில் அமைச்சர் KN Nehru தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 24ஆம் தேதி கிருஷ்ணகிரி மற்றும் திருவள்ளூர் தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட நிலையில் இன்று கோவை மற்றும் சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ளப்படுகிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினர் பங்கேற்றனர். இதேபோன்று கோவை சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறுப்பு அமைச்சர், மாவட்ட மாநகர செயலாளர், மேயர், துணை மேயர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தொகுதியின் தற்போதைய கள நிலவரம், வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளர்கள், தொகுதியில் கூட்டணி கட்சியினரின் பலம் குறித்து நிர்வாகிகளிடம் தனித்தனியாக கேட்கப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து மாலை நீலகிரி, திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடைபெறவுள்ளது. சென்னை பெருங்குடியில் குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பால் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகினர். டெலிபோன் நகர் வீரபாண்டிய கட்டபொம்மன் தெருவில் 45 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. இங்கிருந்து பெருங்குடியில் உள்ள சுமார் 2000 வீடுகளுக்கு 600 டயாமீட்டர் கொண்ட ராட்சத குழாய் மூலமாக தண்ணீர் விநியோகம் செய்யப்படுகிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக இந்த குழாயில் கசிவு ஏற்பட்டு அதனை குடிநீர் வாரிய அதிகாரிகள் சரி செய்துள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை மீண்டும் குழாயில் உடைப்பு ஏற்பட்ட நிலையில் 45 லட்சம் லிட்டர் தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல் சாலையில் பெருக்கெடுத்தது. இதனால் அருகே உள்ள குடியிருப்பின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. மேலும் உள்ளே நிறுத்தப்பட்டிருந்த 4 கார்கள், 10க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் அடித்து செல்லப்பட்டன. அங்கிருந்த மின்மாற்றி தீப்பற்றி எரிந்ததுடன் குடியிருப்பின் மேல் சரிந்து விழுந்தது. இந்த குழாய் உடைப்பு அந்த பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஃபுல்லாக ஒரு 15 மினிட்ஸில் காரு, பைக் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. வாட்ச்மேனோட ஷெட்டு ஹெட் எல்லாத்தையுமே பிச்சுட்டு போயிடுச்சு. அவங்களோட பாதி பாத்திரம் வெளியே போயிடுச்சு. அவங்களோட ஜுவல்ஸு, ட்ரெஸ் எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு. இபி கரண்ட் எதுவுமே கிடையாது. இபி டிரான்ஸ்ஃபார்மரே அப்படியே மேலே பில்டிங் மேலேயே விழுந்துருச்சு. கார் எல்லாத்தையுமே அடிச்சுட்டு வெளியே கொண்டு போயிடுச்சு. ஒரு 4 கார்கிட்ட வெளியே போயிடுச்சு. இப்போ ஒரு 10 பைக் உள்ளே புதஞ்சு கிடக்குங்க சார். இப்போ எங்களுக்கு மோட்ரு போடுறதுக்கு, தண்ணி ஏற்றுறதுக்கு கரண்ட் கிடையாது.
பார்த்தோம், ரொம்ப சுனாமி வந்த மாதிரி இருந்தது. ரொம்ப ஒன்றுமே புரியல. வெளியே வந்து பார்க்கும்போது, பால்கனி திறந்தபோது ஒன்றுமே புரியல. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரே வந்துடுமோன்ட்டு ரொம்ப பயந்துட்டோம். மொட்டை மாடிக்கு போயிடலாமே அப்படின்ட்டு. ரொம்ப ஒன்றுமே புரியாத ஒரு 5 நிமிஷத்துலாம் தண்ணி ஃபுல்லாக வெளியே போயிடுச்சு. ஆனால் மண் ஃபுல்லாக வெளியே இருக்கிற மண் எல்லாமே உள்ளே வந்துடுது. டிரான்ஸ்ஃபார்ம்லாம் ஃபுல்லாக சாஞ்சி ஒரு மாதிரி வெடிச்சிடுச்சு ஃபுல்லாகவே. ரொம்ப பயந்துட்டோம். ஆனால் நேற்று நைட்டு.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு தொடர்கதையாக்கி வருவதாக எடப்பாடி பழனிசாமி தற்போது கண்டனம் தெரிவித்திருக்கிறார். குற்றச்செயல்களில் பட்டியலிட்டு உரிய நடவடிக்கை எடுக்காத அரசு மீது தற்போது கடுமையான விமர்சனத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைத்து வருகிறார். சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது முன்கூட்டியே தகவல் தெரிவித்திருந்தாலும் அவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். குழந்தைகள், பெண்கள், முதியோர், பத்திரிகையாளர்கள் என்று யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக EPS தன்னுடைய குற்றச்சாட்டின் போது கூறியிருக்கிறார். புதுச்சேரியின் முக்கிய நகரில் 2 கார்கள் மோதிய விபத்தில் 9 பேர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இந்த விபத்தின் CCTV காட்சிகள் வெளியாகி இருக்கும் நிலையில் விவரங்களை செய்தியாளர் இளவமுதனிடம் கேட்கலாம். இளவமுதன், விவரம் என்ன?
தேவா, புதுச்சேரியின் முக்கிய நகரின் முக்கிய பகுதியாக விளங்குவது நேரு வீதி, காந்தி வீதி. இந்த பகுதியில் நள்ளிரவு